ரசவுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு அழகிய நிகழ்வை சொன்னார்கள் ஒரு மனிதன் இறக்கக்கூடிய நேரத்தில் தன்னுடைய பிள்ளைகளை அழைத்து சொன்னான் நான் அதிகமாக பாவம் செய்திருக்கிறேன் அல்லாஹ் என்னை மறுபடியும் எழுப்பி தண்டித்தால் என்னால் தாங்க முடியாது அதனால் நான் இறந்ததற்கு பிறகு என்னை எரித்து பாதையை காற்றிலை கலந்து விடுங்கள் பாதையை கடலிலே கலந்து விடுங்கள் என்று அதுபோல் பிள்ளைகள் அவர் இறந்ததற்கு பிறகு அவர் சாம்பலை பாதையை காட்சிலை கலந்தார்கள் பாதையை கடலிலே கலந்தார்கள் அல்லாஹ் ஆலமீன் அவனை ஒன்று கூட்டினான் அல்லா அவனை பார்த்து கேட்டான் ஏன் செய்தாய் இதை என்று அவன் என்ன சொன்னான் தெரியுமா யா இவ்வளவு பெரிய பாவம் செய்திருக்கிறேன் இவ்வளவு பெரிய குற்றம் செய்திருக்கிறேன் என்றெல்லாம் சொல்லவில்லை யா அல்லாஹ் உன் பயம் என்று சொன்னான் மகாபத் கையாரம் உன் பயம் யா அல்லா அல்லாஹ் ரபுல் அலவின் சொன்னான் உன் பாவத்தை நான் மன்னித்து விட்டேன் என்று அவன் செய்தது பெரிய குற்றம் இன்னும் சொல்ல போனால் அவன் மறுபடியும் அவனுக்கு அல்லாஹ் உயிர் கொடுத்து எழுப்புவான் என்பதை மறுக்கிறான் அதனால தான் நிறைத்து சாம்பலாக்க சொன்னான் ஆனால் அவன் அறியாமையில் பயத்தில் அல்லாஹ் என்னை தண்டித்து விடுவான் என்ற நினைவில் ஏதோ ஒரு காரியத்தை அவன் தெரியாமல் செய்து விட்டான் அவன் சொன்ன வார்த்தை அல்லாவிற்கு பிடித்தது உன் பயம் என்று அல்லாஹ் அவன் செய்த பாவத்தை கணக்கிடாமல் அதை மன்னித்தான் அல்லாஹக்கர்ல்லா அல்லாஹுடைய அருளில் ஒருபோதும் நம்பிக்கை இழக்காதீர்கள் அல்லாவிற்கு முன்னால் பாவம் செய்து விட்டேன் என்ற உணர்வு பாவத்திற்கு பிறகு வந்துவிட்டால் அதை நினைத்து அல்லாஹ்விடத்திலே பாவம் மன்னிப்பு தேடினால் என்ன பாவமாக இருந்தாலும் அல்லாஹ் மன்னிப்பான்